ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 4, 2025. நம் அனைவரையும் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக பகவான் இந்த பூமியில் அவதரித்திருக்கின்றார். அவர் வந்து நமக்கு பல நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். உறங்கி கிடக்கும் உயிரோட்ட தன்மையை விழிப்படையச் செய்திருக்கிறார். உள்ளடங்கி கிடக்கும் நமது சக்திகளை எழுப்பியிருக்கின்றார். நமது தூய்மை தன்மையையும் விழிப்படையச் செய்திருக்கிறார். நீங்கள் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்கள் என்று நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். இப்போது இந்த விளையாட்டு முடிவடைகிறது. நான் உங்களை வீட்டிற்கு அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன் என்கிறார். நீங்கள் அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு உனது எனது என்ற பந்தனத்திலிருந்து விடுபட்டு உங்களது கர்ம கணக்கை முடித்துவிட்டு என்னுடன் வீட்டிற்கு வர வேண்டும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் உங்களை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறேன். அவசியம் உங்களை அழைத்து செல்வேன் என்கிறார். அதற்காகவே பாபா இந்த உடலிலிருந்து விலகி அசரீரி ஆவதற்கான பயிற்சியினை அதிகமாக செய்வித்திருக்கிறார். எந்த அளவிற்கு நாம் உடலிலிருந்து விலகி இருக்கக்கூடிய பயிற்சி செய்வோமோ கர்மேந்திரியங்களின் ரசனைகள் முடிவடைந்துவிடும். நமது சூக்ஷ்மமான பந்தனங்கள் கூட முடிவு பெறும். ஆத்மா உடலிலேயே மாட்டிக்கொண்டிருக்கும் என்றால் வெளிப்புறமான பந்தனங்களும் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உடல் உணர்விலிருந்து விலகியிருந்தால் வெளிப்புறமான பந்தனங்களும் சகஜமாகவே விலகிவிடுகின்றன. நாம் அசரீரியாக ஆவதற்கு மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். இதன் வெளிப்படையான பலன் என்ன கிடைக்கும் என்றால் முழு நாளும் ஓடக்கூடிய அநேக வீணான எண்ணங்கள் முடிவடைந்துவிடும். மேலும் நாம் ஆழமான அமைதியை அனுபவம் செய்வோம். முழு நாளும் நாம் இந்த பயிற்சியை மேற்கொள்வோமானால் மாலை வருவதற்குள் ஆழமான அமைதி நமக்கு அனுபவமாகும். இந்த நிலை நம்மை மிகவும் கவர்ந்திழுக்கும். எந்த அளவிற்கு நாம் அனைத்து விஷயங்களிலிருந்தும் விலகி இருப்போமோ அந்த அளவிற்கு அனைவருக்கும் பிரியமானவராக ஆகிவிடுவோம். விலகி இருப்பவர்தான் அனைவருக்கும் பிரியமானவராக ஆகிவிடுகிறார். நாம் எந்த அளவிற்கு உடலிலிருந்து விலகி இருப்போமோ அந்த அளவிற்கு பரமாத்ம அன்பை கவர்ந்திழுக்கிறோம். மேலும் நாம் யோகத்தில் நிலைத்திருப்பதற்கும் அது மிகுந்த உதவி புரியும். எனவே இன்று மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் மிகுந்த ஒளிமயமாக இருக்கிறேன். வெறும் புள்ளியாக தன்னை பார்க்காமல் அப்படிப்பட்ட பிரகாசமான ஒரு புள்ளி சொரூபமாக அதிலிருந்து பன்மடங்கு சக்திகளும் அமைதியும் தூய்மை தன்மையும் நாலா புறங்களிலும் பரவக்கூடிய சொரூபமாக தன்னை காண்போம். இது நானாவேன். நான் இந்த உடலில் பிரவேசித்திருக்கின்றேன். நான் புருவ மத்தியின் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றேன். பலவிதமான வழிமுறைகளில் அசரீரியாக ஆவதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். மீண்டும் மீண்டும் தனக்குத்தான் உணர்த்தி கொள்வோம். நான் இந்த உடல் அல்ல, நானோ ஜொலிக்கக்கூடிய ஆத்மா ஆவேன். இந்த உடலோ அழியக்கூடியது. இப்படிப்பட்ட பல உடல்களை நான் எடுத்திருக்கிறேன், விட்டும் இருக்கிறேன். இப்போது இந்த உடலில் பரமாத்ம காரியத்தை செய்வதற்காக நான் விற்றிருக்கிறேன். இப்படிப்பட்ட சிந்தனைகளை கூட கூடவே செய்யும்போது மெல்ல மெல்ல நிராகார நிலை அதிகரிப்பதை உணர முடியும். கர்மேந்திரியங்களிலிருந்து நாம் விலகத் துவங்குவோம். கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடைய தொடங்கும். கர்மேந்திரியங்களின் ரசனை நம்மை கவர்ந்திழுக்காது. எனவே உண்மையில் அசரீரி தன்மை என்பது நமது உயர்ந்த நிலையாகும். இதனை நாம் அதிகரித்து கொண்டே செல்வோம். இதன் மூலம் ஒரு நொடியில் உடலிலிருந்து நம்மால் விலக முடியும். இந்த விலகிய தன்மை நமக்குள் அநேக விசேஷ தன்மைகளை நிரப்பிவிடும். உடல் உணர்விலிருந்து நாம் விடுபடுவது மட்டுமல்லாமல் பற்றுதலிலிருந்தும் விடுபட்டு விடுவோம். எப்போது தன்னைத்தான் ஆத்மாவாக பார்க்க துவங்குவோமோ அப்போது தானாகவே பிறரையும் ஆத்மாவாக பார்க்க தொடங்குவோம். இவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள். அப்போது ஆத்ம உணர்வு இயல்பானதாக ஆகிவிடுகிறது. இதன் மூலம் ஆத்மாவிற்குள் மிகுந்த சக்திகள் வந்துவிடுகின்றன. ஆத்மாவின் ஒவ்வொரு குணத்தையும் சிந்தித்து பார்ப்போம். ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள்வோம். ஆத்மாவாகிய நான் ஞான சொரூபமாக இருக்கிறேன். நான் அன்பின் சொரூபமானவன். அன்பால் நிறைந்திருக்கிறேன். நான் அமைதி சொரூபமானவனாவேன். எனது இயல்பே அமைதியாகும். நான் தூய்மை சொரூபமாவேன். நான் இருப்பதே தூய்மையாக. இவ்வாறு நமது உண்மையான சொரூபத்தை இன்று மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். நெற்றியில் புருவ மத்தியின் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் மணியாக தன்னை காட்சிப்படுத்தி பார்ப்போம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.